திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் ஒன்றியம் குருநாதரங்கி பஞ்சாயத்து தி கோவில்பட்டியில் நம்ம யூடியூப் மூலிமா அண்ணன் ரவிச்சந்திரனை தொடர்பு கொண்டேன். அவர் என் தோட்டத்துக்கு இன்றைக்கி வந்திருக்காருங்க. சனிக்கிழமை இன்றைக்கி வந்திருக்காரு. வந்து பார்த்ததுல ஒரு 5 நீர் மட்டம் இப்போ பாயிண்ட்டை கண்டுபிடிச்சி எனக்கு வச்சுருக்காருங்க. எனக்கு 850 அடி போட்டால் நல்லா 2.5 இன்ச் தண்ணிக்கு மேலே கிடைக்கும்னு சொல்லியிருக்காருங்க. ஆமாம், அது நம்பிக்கை எனக்கு இருக்குங்க.
இதுக்கு நம்ம பாயிண்ட் அமைச்சு இங்கே தான் வந்து பாயிண்ட் பார்த்து கொடுத்துருக்கோம். இதுதான் பாயிண்ட்டு. இந்த பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மட்டம் கிடச்சிருக்குது. ஒன்று அரைஞ்சி மட்டம், ஒன்று ரெண்டு ஒரு இன்ச்சு மட்டம் இருக்குது, இன்னொரு 1.5 இன்ச்சு மட்டம், இன்னொரு 2 இன்ச்சு மட்டம் கிடச்சிருக்குது. இதில் 5 மட்டம் கிடச்சிருக்கு இந்த அளவில். இதை விட்டு ஒரு 2 அடி தள்ளி ஒரு மட்டம் வந்து தெற்கு வடக்கில் கிராஸ் ஆகுது. ஒரு 2 அடி தள்ளி, அந்த 2 அடி தள்ளி போகிற மட்டமும் இதில் பரப்பளவில் கிடைக்கிது. அந்த மட்டம் அதுவும் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு மட்டம், அது வந்து அந்த மட்டமும் இதில் ஜாயிண்ட் ஆகுது. இதை விட்டு ஒரு 7 அடி தள்ளி இன்னொரு மட்டம் வந்து கிழக்கு மேற்கில் போகுது. அந்த மட்டத்தோட பரப்பளவும் இங்கே போர் போடும்போது கிடைக்கிது. அந்த இடத்துல தண்ணி நிறையா கிடைக்கும். 2.5 இன்ச்சு தண்ணி கேரண்டி. அதுக்கு மேலே எவ்வளோ வந்தாலும் சாரோட யோகத்தை பொறுத்து அவ்வளோ தண்ணி இந்த இடத்துல இருக்குது. பாயிண்ட் அருமையாக இருக்குது. ஒரு 850 அடி ஓட சொல்லியிருக்கேன்.
580 அடி.